சர்க்குலேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கு, நடக்கிறது
இது
இல்லை, கால் நடக்க முடியாது.
அதே தூண் தான் நிற்கிறான். இங்கே தான் வர வேண்டியது என்ன? தூணை பசதி அப்படியே வர வேண்டிய இடமா இல்லை.
உட்கார்ல அவரு கூட வந்தார். ட்ராக்
அவங்க வந்து வந்து போகிறாங்க.
ஆமா,
உங்களை மேலே ஆத்தா நிற ஓரில் இருக்கிற ஜம்முன்னு இருக்கிறவங்கள இப்படி இப்போ ஆ தங்கச்சி கொண்டு உன் மேலே இப்போ ஆடிடுறேன்.
வேணாங்க.
நான் கூடவே ஆடும் அந்த அளவுக்கு வச்சிருக்கேன் நான்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கட்டு போட்டு வச்சுக்கிட்டு வேண்டாம் வேண்டாம்
ஆறு கூட கண்டுபிடியா
கட்டு போட்டு நீங்க வேற கட்டு போட்டு வச்சுக்கிறாங்க.
வேண்டாம்
கரெக்டா எந்த செகண்ட் சொல்லி இப்போ ஒரு செகண்ட் இப்போ கூட்டு வரேன் பாரு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
அப்படியே தலை தூக்கி நிக்குது பாரு. பரவாயில்லைவா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், முடியாது.
ஏன் வேணாங்கிறீங்க? ஏன் ஏன் வேணாங்கிறீங்க
வேணாமா, வேணாங்க,
ஆ
சொல்லுங்க. ஏங்க வேணாங்கிறீங்க?
வேண்டாம்.
இல்ல கட்டு போட்டு வச்சுக்கிறேன்றாங்க ஐயா.
நீங்க நல்லா இருக்கணும்ல,
இங்க எவ்வளவு பேர் கட்டு அவுத்துருவோம்.
ஏன் வேணாங்கிறீங்க?
எவ்வளோ நாள் இருக்குங்களா?
ரொம்ப நாளாக இருக்குங்க.
ரொம்ப நாள் எத்தனை வருஷம் இருக்கான்?
கொரோனா டைம் இருக்குங்க.
இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபது தான் கொரோனா வந்தது. எங்க வரீங்க?
முகப்பேர் வெஸ்ட்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து வழி ஆசிரியர் போனீங்களா? என்ன சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டல்லாம் போனாங்க, டேப்லெட்லாம் கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. பட் ஆனால் கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணல, எனக்கு விருப்பம் இல்லை.
பண்ணிட்டீங்களா? ஆ
ஸோ நான் வந்து ஆயுர்வேதிக்காவோ ஏதோ ஏதோ ஒர்க் அவுட் பண்ணி நான் பண்ணிக்கிறேன்.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போனாலும் ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ கால் வலி பாருங்க, முட்டு வலி பாருங்க. இப்போ எங்கே போச்சு?
முட்டு வலியெல்லாம் எதுவும்
எங்கே போச்சுன்னு சொல்லுங்க. இப்போ ஆப்ரேஷன் பண்ண சொன்னீங்களே, இப்போ எங்கே போச்சு வலி சொல்லுங்க. திருப்தியா? இப்போ எங்கே வலிக்குது கழுத்து?
இல்லை, கழுத்தில் வலி இல்லை.
ஆ இப்போ இருக்கா வலி?
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. பட் அங்கே இப்போ இல்லை இல்லை வலி இல்லை,
நடந்து போங்க இப்போ முன்ன நடந்து போங்க வேமா. எப்படியா உட்காருங்க.
பரவாயில்ல, முன்னோட கொஞ்சம்.
நான் போகிற மக்களுக்காக தான் வீடியோ போகிறது. மக்கள் நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்களே, செய்கிறாங்களே, நம்ம சரி போச்சுன்னு சொல்லி போகிறது தான். போரூர் ஐயாவுக்கு போட்டாலும் கூகுள் வந்துடும் அட்ரஸ். இதுக்கு ஐடியா பூரா கை வலி கால் வலி தான் பார்த்துருக்காங்க. வீட்டு இந்த மாதிரி பண்ணணும்.
சரி,
ம் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிறீங்க.
வீட்டில்
ஒரு நாலு ட்ரிப் அஞ்சு ட்ரிப் இப்படி பண்ணி வச்சு இப்படி உருவிட்டு இப்படி உருவணும் பரிசுல இப்படி இப்படி உருவணும், அதுக்கப்புறம் அடிக்க உருவணும். உருவிட்டு ஒரு தண்ணியில் கல் உப்பு போட்டு ஒத்தரம் கொடுங்க. ஆ
சரி.
வந்துட்டுன்னு இருந்துச்சுன்னா அடி தான் போட்டுருவேன். வாங்கிட்டு வீட்டுக்கு போ. பல்ல விடுங்க ஏன்டா முடியும் படிக்குதா?
இல்லை இல்லை வலியெல்லாம் இல்லை.
மாம் வை நெத்தியில வீட்டுக்கு கிளம்பு. சேரில் போகிறாதீங்கன்னா கட்டோட உட்காந்துங்க.
ம் சரி.
காலை நீட்டி
கீழே உட்காரு.
இந்த பாருங்க, நீட்டி ஏ பண்ணுங்க.
சரி.
இல்லை கட்டோட கட்டோட உட்காந்து நீட்டிக்கு போக மடக்குங்க. கீழே உட்கார முடியாது உங்களால்.
கீழே அதான் உட்கார முடியல, அதான்.
இது உட்கார உட்கார அடி கீழே தண்ணி என்ன முடியும்? தண்ணி அவ்வளோதான் அவ்வளோ மடக்குங்க. சரி, அந்த அம்மா என்ன சொன்னாங்க? கால் நெருப்பு நெருப்பாக சூடாக வந்து தெரியும் சொன்னாங்கல்ல, புரிச்சா? கால் நெருப்பாக வருது.
முட்டி சூடாயிடுச்சு, கால் சுடுதுன்றாங்க.
இப்போ தெரியல கணக்கு கொஞ்சம் பரவாயில்லாங்கண்ணா, எனக்கு தெரியல கொஞ்சம் ஒளி கொஞ்சம் வந்த மாதிரி.
தெரியல, வெளிச்சமே தெரியல சுத்தமா, வெளிச்சம் தெரியல சுத்தமா.
என்னாச்சுப்பா காலு?
அப்பா இது இது இரு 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 ரெண்டு பேர் பண்ணுங்க.
ம் சரிங்க சரிங்க.
ஒன்றாங்க அப்படி உங்களால் முடிஞ்ச வாய் எனக்கு ஒரு நாளைக்கு வந்து போங்க. விட்டா நின்று நான் ரெடி பண்ணிட்டேன்.
சரி.
ஆ
ம்.
சொல்லிட்டு வா. நீங்கள் பின்னாடி தட்டினாலும் அப்புறம் நீங்கள் போட்டு பன்னீர் நம்ம அடுப்பு போகிறேன்.
இன்னைக்கு அடிப்பாங்க.
பன்னீர் ஒரு நாள் காட்டிடுறேன்.
வந்து ஒன்றுதான் உலக அதிசயம் பண்ணிக்கிற பணியாரத்து அந்த வீட்டில் இந்த வீட்டில் பண்ணுவோம்.
எட்டு சொல்றது என்ன
ம்.
அப்படியே கொதிக்க வச்சு அப்படியே கை விட்டு
சொல்றது?
கொதிக்கிற ரெண்டு ப அதிரசம் எடுத்துருவோம்.
எடுத்தாங்க. அதிர்சம் அந்த பணியாரம் எவ்வளோ பேர் வந்தாங்க தெரியுமா?
தனியாக இருக்கும்.
பன்னீர் மாவு கட்டி வாங்க
ம்.
அந்த கையை விட்டு நீ எடுத்து தரணும் எல்லாருக்கும், உங்களுக்கு எடுத்து தரணும்.
பன்னீர் அது
அந்த வரம் கொடுத்துருக்காரு.
இது ட்ரைனிங் கொடுத்துருவேன் இருக்குது.
அந்த வரம் கொடுக்குறாரு, சும்மா இல்லை.
ஏதோ பண்ணு.
எதுனா பண்ணு.
நான்
ஏன் நான் எதுவும் சொல்லையா?
ஏதோ வழி பணம் போட்டு
இல்ல ஏதோ பண்றாருன்னு சொன்னீங்க, வேற ஒண்ணும் தப்பாலாம் சொல்ல.
வந்து சேர்ந்தாச்சு, வந்து சேர்ந்தாச்சு.
சேர்ந்தாச்சுல்ல பண்ணுவார். இவர் பண்ணார் ஏற்கனவே
ஆ நடந்து போங்க,
பணியாரம் எடுத்துருவார்.
ஆ, ஏன் நடங்க,
கொஞ்சம் வேகமாக நடந்து போங்க. இதெல்லாம் எட்டு வைங்க.
நல்லா நடங்க, காலை எடுத்து வைங்க.
இன்னும் ஸ்பீடாக போங்க, இன்னும் ஸ்பீடாக போங்க.
ஏன் தேய்ச்சிக்கிட்டே போறீங்க?
என்னய்யா?
ஆ முன்னாடியே இப்போ முன்னாடியே இப்போ
ஆ எப்படியா கண்ணா? அண்ணாயா போயிட்டு வாங்க.
இந்த காலை இந்த நடங்க. இந்த காலை இந்த நடங்க. ஆ. மடக்கி தூக்கி வைங்க, காலை தேய்ச்சிக்கிட்டே போறாங்க. ஆ. இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்ல, முன்னோட கொஞ்சம் பரவாயில்ல.
அப்புறம் வீட்டில் இது மாதிரி பண்ணுங்க, ரெடி ஆயிடும்.
பண்ணுறேன்.
உட்காருங்க.
நான் வந்து முகப்பேர்லேருந்து வரேன். என் பேர் திருமலை. ஸோ எனக்கு கொரோனா டைம்லேருந்து எனக்கு வந்து இந்த ரெண்டு காலில் வந்து பிளட் சர்க்குலேஷன் இல்லை. இப்போ ஐயா கிட்ட வந்து பார்த்ததுனால முன்னை விட இப்போ நல்லா நடக்கிறேன், நல்லா இருக்குது. பிளட் சர்க்குலேஷன்லாம் நல்லா இருக்குது. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
எத்தனை வருஷமா இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருக்குது.
அப்போ ஏழு வருஷமா அஞ்சு வருஷமா
எத்தனை வருஷமா ஐயா?
இல்லை, நான் வெளியில் ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்தேன்.
ஆ, அப்போல்லாம் செட் ஆச்சா வலி?
அப்போல்லாம் செட் ஆகலை.
ஆ. இப்போ ஐயா எவ்வளோ நேரம் பண்ணார் உங்களுக்கு?
அப்போதைக்கு கொஞ்ச நாள் ஒரு பத்து நிமிஷம் ஆப்ரேஷன், கழுத்தில் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
ஸோ அப்போ நான் அது விருப்பம் இல்லை. ஆப்ரேஷன்லாம் பண்ணால் அது கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும்னு சொல்லிட்டு நான் பண்ணல.
வெளியே போகணும். நல்லா இருக்கு.
ஸோ அதனால் ட்ரீட்மெண்ட்டு வாக்கிங் பண்ணியிருந்தேன்.
நான்
ஸோ மெடிசன்ஸ் எடுத்துன்னு இருந்தேன். ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ ஐயா.